ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் எப்படியோ வெற்றி பெற்ற மோடி இந்த ஆட்சி ரொம்ப காலம் நீடிக்காது அப்படின்னு இந்திய அரசியல் வல்லுநர்கள் கூறினார்கள். அது நடந்திருக்கிறது. ஆம், பாஜகவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெற்றிருக்கிறார் நிதிஷ்குமார். அப்படி என்றால் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் விரைவில் வரவிருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாஜகவிற்கு கொடுத்து வந்திருந்த ஆதரவை வாபஸ் பெற்றிருக்கிறார் நிதிஷ்குமார். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா மணிப்பூர் மாநிலத்தில் நடந்திருக்கு. மணிப்பூரில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தள கட்சிக்கு ஆறு எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். அதில் ஐந்து பேரை மோடி ஆட்டையை போட்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு இந்தியாவில் மோடியினுடைய ஆட்சி பல்வேறு மாநிலங்களில் ஒன்றியத்திலெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே காங்கிரஸிலிருந்து எடுத்து சென்ற எம்எல்ஏக்கள், மற்ற கட்சியிலிருந்து எடுத்து சென்ற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மற்ற கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள், இப்படிப்பட்டவர்களையெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பணத்தை பயன்படுத்தி மிரட்டி ஆட்சி அமைத்து கொண்டிருப்பவர் தான் இன்றைய டபுள் இன்ஜின் என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த விதத்தில் எந்தெந்த இடங்களெல்லாம் தன்னோடு கூட்டணி, பாஜகவோடு கூட்டணி வைத்த கட்சிகளையெல்லாம் எப்படி எப்படி துவம்சம் செய்ய முடியும், அழிக்க முடியும் என்பதில் இவங்க வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு கடந்த பதினொன்று வருட ஆட்சி வந்து உதாரணம். இப்போ நீங்கள் மணிப்பூரில் சட்டமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதள கட்சி போட்டியிட்டு ஆறு இடங்களில் வெற்றி பெற்று ஆறு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அஞ்சு பேரை பிடுங்கிட்டாங்க மோடி. இப்போ அந்த கட்சிக்கு இருக்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டும்தான். இனியும் பொறுத்திருந்தால் அவ்வளவுதான் அப்படிங்கிறது நிதிஷ்குமாருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் நேற்றைய தினம் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, பாஜகவிற்கு மணிப்பூரில் நாங்கள் கொடுத்து கொண்டிருந்த ஆதரவை வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ மணிப்பூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடத்தக்கூடிய அதே நாளில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம் உருவான நாள். இந்த தினத்திற்கு மோடியும் அமித்ஷாவும் அந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். எப்படி? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒன்றரை வருஷத்துக்கு அதிகமாக அங்கு இரண்டு குழு மக்களிடையே கலவரத்தை உருவாக்கி குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு அந்த மாநிலம் உதயமான நாள் நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக அமித்ஷா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அங்கே அமைதி திரும்புவது, அதாவது விரைவில் அமைதி திரும்புவதற்கு நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, அமித்ஷாவையும் மோடியையும் இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் அறிமுகம் செய்யும் போது எப்படி செய்தார்கள்? டபுள் இன்ஜின். இவங்க ரெண்டு பேரும் நினைச்சா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒன்றரை வருடங்களாக ஒரு சிறு அமைதியை ஒரு மாநிலத்தில் நிலைநாட்ட முடியாமல் அங்கு மீண்டும் மீண்டும் கலவரம் நடத்துவதும் அந்த கலவரத்திற்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய வேலையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல் கடைசியில் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னு. உங்களால் முடியலைன்னா போட்டுட்டு போக வேண்டியதானே இல்லையா? நான் என்ன கேட்குறேன், உங்களால் முடியாது. டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்னீங்க, ஐம்பத்தி ஆறு இன்ஜின்னு சொன்னீங்க, உக்ரைன் வார நிப்பாட்டிடுவேன்னு சொன்னீங்க. இந்த பாருங்க, இப்போ அமெரிக்காரனை கூப்பிடல. இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அமெரிக்கக்காரன் தன்னுடைய பதவியேற்பு விழாவில் அழைக்கலை. எந்த அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்கள் பாடுபட்டு இருக்காங்க தெரியுமா? உடஞ்சு போன இந்த இமேஜை எப்படி சரி பண்ணுறதுன்னே தெரியல. ஒன்றும் இல்லைங்க, ஒருவேளை இந்த அமெரிக்க அதிபருடைய பதவியேற்பு விழாவில் மோடி அழைக்கப்பட்டிருந்தால் ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தி எத்தனை நாளைக்கு என்னவா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க நீங்கள். இந்த ஜஸ்டின் ட்ரூடோன்னு ஒருத்தர் வந்து கனடாவில் பிரதமர் பொறுப்பிலிருந்து பதவி விலகினார். மோடிக்கு கிடைத்த வெற்றின்னு இங்கே இருக்கிற ஊடகம் பூரா எழுதிட்டானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். உண்மையிலே கனடாவிலிருந்து அவர் விலகிறதுக்கு வேற காரணங்கள் இருக்குது, அங்கே உள்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் மோடி மோடி எதிர்த்தார் ட்ரூடோ, அதனால தான் அவர் பதவி விலகிட்டார்னு சொல்லிட்டு வடிகட்டிய பொய்யை கூச்சம் இல்லாமல் பேசி கொண்டிருந்தார்கள். இங்கே நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் மணிப்பூர் இல்லையா? எத்தனை ஆயிரம் மக்கள் இன்றைக்கு வீடு குடி இல்லாமல் தனியாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு போக முடியல, தங்களுடைய வாழ்விடங்களுக்கு செல்ல முடியல, பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகள் போய் எத்தனை காலமாகுது, சரியா சாப்பிட்டு எவ்வளவு காலமாகுது. ஒரு மாநிலம் ஒரு மாநிலத்திலேயே அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மணிப்பூர் மாநிலத்தினுடைய பாதுகாப்பு யாருடைய கைகள் இருக்குன்னா அமித்ஷாவுடைய கைகள் இருக்கு. அமித்ஷா எங்கெல்லாம் எந்தெந்த மாநிலமெல்லாம் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் பாதுகாப்பு அப்படிங்கிறது வருதோ அந்த மாநிலம்லாம் சட்ட ஒழுங்கெல்லாம் மிக மோசமாக இருக்குது. ஒரு பெரிய உதாரணம் சொல்கிறேன், டெல்லி. டெல்லியில் இன்னைக்கு என்ன நிலைமை? அப்போ மொத்தமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இன்றைக்கு எந்த அளவிற்கு மிக மோசமான நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மணிப்பூர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இதை விட வேற உதாரணம் ஏதாவது கொடுக்க முடியுமா? ஆனால் இவர்கள் தன்னைத்தானே சொல்லிப்பாங்க, என்ன நாங்கள் வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒன்றரை வருடமாக ஒரு மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்திற்கு சென்று அந்த மக்களுக்கு ஒரு வார்த்தை ஆறுதல் கூட சொல்ல முடியாத மிக பலகீனமான ஒரு பிரதமராக மோடி இருக்கிறார் இல்லையா? அமித்ஷா இருக்கிறார்கள். அப்போது இதுதான் சொல்கிறது குஜராத் மாடல். நம்ம கூட நேற்றுக்கு சொன்னோம், குஜராத் மாடல் அப்படின்னா என்ன சொல்லி வந்தாங்க ஆட்சியில்? இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இல்லாத அளவிற்கான வளர்ச்சியும் அமைதியும் எங்கள் மாநிலங்களில் இருக்குது அப்படின்னு ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமை ஊடகங்களின் உதவியோடு ஒரு பெரிய பொய்யை கட்டமைத்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர்கள்தான் இவர்கள். வந்த பிறகு ஒவ்வொரு மாநிலமும் இன்றைக்கு குஜராத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. குஜராத்தில் மூவாயிரம் பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க. மணிப்பூரில் இரநூறு முந்நூறுன்னு போயிட்டுருக்கு. எத்தனை தேவாலயங்கள் உடை உடி உடைத்து நொறுக்கப்பட்டது, எல்லாமே நடந்துட்டு இருக்கு தானே. அங்கே எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துட்டுருக்கு. அப்போ இவர்கள் எல்லா மாநிலங்களையுமே குஜராத்தாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்படி மாற்றுவதால் தான் இன்றைக்கு நீ என்ன என்ன சொல்கிற அப்படின்னா, இந்திய மக்களை மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள் உங்களுடைய ஆட்சியில். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆமாம், அமைதி இருக்கான்னா அமைதி இல்லை, வேலை இருக்கான்னா வேலை இல்லை. என்ன இருக்குது? ஒரு நாட்டிற்கு ஒரு ஒரு நாட்டு நாடு வளர்ச்சி பாதையில் செல்கிறது, அந்த மக்கள் வளர்ச்சி பாதையில் செல்கிறார்னா அவங்களுக்கு தேவையான என்ன விஷயம் மோடி அமித்ஷாவினுடைய ஆட்சியில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ அதனால தான் நிதிஷ்குமாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, வாபஸ் வாங்கியிருக்கிறார். இதுதான் நடக்குது. இப்போ கடைசியில் என்னென்னா, இந்தியாவை முழுமையாக இல்லாமல் ஆக்கிவிட்டு மோடியும் அமித்ஷாவும் நம்மிடம் வந்து என்ன சொல்வார்னா, எல்லாம் சரியாகணும்னு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னு. பிரார்த்தனை செய்கிறது எங்களுக்கு எங்களுக்கு தெரியுங்க. உங்களை கொண்டு வச்சது அதுக்காக இல்லை. என்னெல்லாம் வடை சுட்டுட்டு வந்தீங்க, அதை செய்ய முடியும்னா செய்யுங்க, இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தோத்துட்டோம் எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு போங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.